விரைவில் கோடீஸ்வரன் ஆகுவதற்கும் வீட்டில் பணமானது அதிக அளவில் பெருகுவதற்கும் நகையும் எண்ண முடியாத அளவு சேர்வதற்கு நம்ம இந்த எளிய பரிகாரத்தை மட்டும் பண்ணினாலே போதுமாங்க. ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நம்ம அனைவருக்குமே இருக்கின்ற கடன் பிரச்சனைகளும் பணமானது அதிகமாக வேண்டும் என்கிற மாதிரி அனைவருக்குமே சில பல எண்ணங்கள் இருக்கத்தான் செய்யும். அப்படி இருக்கக்கூடிய எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறுவதற்கு நாம் இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் நாம் நம்மளோட வீட்டில் வந்து பண்ணணுமா? இப்படி நம்ம பண்ணுறதுனால நமக்கு பணமும் அதிக அளவில் பெருகும். அது மட்டும் இல்லாமல் நகையும் அதிக அளவில் பெருகி ஏன் நம்ம கோடீஸ்வரன் ஆகுவதற்கு கூட அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்கான். காஞ்சி மகான் mahaperiyava அவருடைய பக்தரிடம் அவருடைய காஞ்சி மடத்தில் வைத்து ஒரு பரிகாரத்தை கூற சொல்லியிருக்கிறார். ஒரு பக்தர் பெரியவாவை சந்தித்து ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கிவிட்டு, பெரியவா எனக்கு அதிகப்படியான கடன் பிரச்சனைகள் வந்து இருக்குது, இருந்தாலும் நானும் அந்த கடனை கட்டிக்கிட்டே தான் இருக்கேன், இருந்தாலும் வேறு ஏதாவது ஒரு ரூபத்தில் கடனை கட்டிட்டு மற்றொரு இடத்துல கடனை வாங்கி மறுபடியும் கடன் வந்து வச்சிடுறேன். இந்த மாதிரி கடன் என் வாழ்க்கையில் அதிக அளவில் என்னை துன்படுத்தி கொண்டே இருக்குது பெரியவா, எனக்கு வாழவே பிடிக்கலை அப்படிங்கிற மாதிரி பெரியவாவிடம் ஒரு பக்தர் அழுது கொண்டே இதனை போன்று பேசியிருக்கிறார். இதனை கேட்ட பெரியவா, நான் ஒரே ஒரு எளிய பரிகாரத்தை சொல்கிறேன், இதை நீ பண்ணினீன்னா உனக்கு எண்ணற்ற கடன் பிரச்சனை இருந்தாலும் தீரும், எண்ணற்ற அளவில் எண்ண முடியாத அளவிற்கு பணமானது உன் வீட்டில் வந்து தங்கும் அப்படிங்கிற மாதிரி காஞ்சி மகான் ஒரே ஒரு எளிய பரிகாரத்தை கூறியிருக்கிறார். அது என்ன எளிய பரிகாரத்தை காண்பதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது நமக்கு கால்படாத இடத்துல இருக்கக்கூடிய பாம்பு புற்று இருக்கல்லவா, பாம்பு புற்றை நீங்கள் கால்படாத இடமா வந்து அந்த பாம்பு புற்று வந்து இருக்கணுமா? அப்படி நீங்கள் ஏதாவது பாம்பு புற்றை பார்த்துட்டீங்க, அதை வந்து யாருமே பயன்படுத்தவே இல்லை, சும்மா தான் அந்த பாம்பு புற்று வந்து இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த பாம்பு புற்றுல தான் நம்ம இந்த ஒரு செயலை வந்து பண்ணணும். அதுவும் இந்த ஒரு செயலை எந்த நாளில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கால்படாத இடத்தில் இருக்கும் புற்று மண்ணை சிறிதளவை எடுத்து செவ்வாய்க்கிழமை இருக்கல்லவா, செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரை நேரத்தில் சிவப்பு துணியில் சிறிதளவு ஒரு கைப்பிடியோ இரண்டு கைப்பிடி அளவுக்கு நம்ம அந்த பாம்பு புற்றில் இருக்கக்கூடிய அந்த மண்ணை, சுத்தமான மண்ணை வந்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதில் 5 ரூபாய் நாணயம் இருக்கல்லவா, அதை வச்சு கட்டிக்கணுமாங்க. 5 ரூபாய் நாணயத்தை வச்சு கட்டிட்டு அதுக்கப்புறமாக 5 ரூபாய் நாணயம்னா 5 நாணயங்களை வச்சு கட்டணுமாங்க. 5 நாணயங்களை வச்சு கட்டிட்டு நம்ம வீட்டில் பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு பணம் அதிகமாக பெருகணும்னு வேண்டிட்டு அதுக்கப்புறமா நம்மளுடைய வீட்டில் பணமானது எங்கே அதிகமாக இருக்கோ, உங்களுக்கு பணம் அதிகமாக பெருகணும்னா பணம் இருக்கிற இடத்தில் இந்த ஒரு சிவப்பு கலர் மூட்டையை வந்து வைங்க. அதே நகை வேணும்னா நகை இருக்கக்கூடிய இடத்தில் வைங்க. இப்படி நம்ம பண்ணிட்டு வந்தோம்னா நகையும் அதிக அளவில் பெருகும், பணமும் அதிக அளவில் பெருகுமாங்க.